Welcome to G B AUDIOS. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம ஒரு கஸ்டமர் சைட்டில் ரெடி பண்ணி கொடுத்த ஃபைவ் பாயிண்ட் டூ ஆம்ப்ளிஃபையர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆம்ப்ளிஃபையரோட ஃபுல் பேக்கேஜ் டீட்டெயில்ஸு, இந்த சைட்டு நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ப்ளி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த ஆம்ப்ளிஃபையரு நம்மளுக்கு கஸ்டமர் ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க இன்டீரியரில் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு எல்இடி டிவி வந்து பெருசாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சை அவங்க வீட்டை போய் பார்க்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. நம்மளோட அதாவது டிவியும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நம்மளோட ஒர்க் மட்டும்தான் அதில் ரிமைனிங் இருந்தது. ஸோ அதனால் அந்த இடத்துல டவர் பாக்ஸாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டோம். அந்த இடத்தோட சைஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு பதினாறு, இருபத்தி எட்டு அடி நீளம், பதினாறு அடி அகலம் உள்ளது. அது மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு யாருக்கும் இதை மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு பட்ஜெட்டை அடுத்ததாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துல நீள அகலம் எப்படி இருக்குது, அந்த இதில் நீங்கள் வந்து இப்போ உட்காந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, நீளத்துலேயே அகலம் ஆகிறதுலையே அப்படின்ற டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கேளுங்க. அப்படி செஞ்சோம்னா தான் உங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த பாக்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா paint work A to Z எல்லாமே நம்ம செஞ்சது. வூஃபரு, பயனியரு, அதில் வந்து மிட் ரேஞ்சுன்னு எடுத்திங்கன்னா டெயின்டி, ட்ரிபிளுக்கு டியூட்ரு வந்து டாபிக். நம்ம எப்பொழுதுமே டிராபிக் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரிபிளை அதிகமாக்கிறது குறைக்கிறதுன்னு அதை நம்ம மாற்றி யூஸ் பண்ணிப்போம். சப்வூஃபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெல் இன்ச்சு சோனி எக்ஸ்ப்ளோடு ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸு ஃபோர் ஓம்ஸுக்கான சப்வூஃபர். கஸ்டமர் வந்து எல்லாமே பிராண்டடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால எல்லாமே பிராண்டடில் நம்ம பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பாக்ஸு. இதில் பெயிண்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி பெயிண்ட்டு. அதில் வந்து உங்களுக்கு டிசைன் நம்ம போடுறதா இருக்கட்டும், அந்த டிசைனில் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்த பெயிண்ட்டு, அதில் உள்ள உள்ள மெட்டீரியல் எல்லாமே ஹை எண்டு, அந்த மாதிரி குவாலிட்டியான பெயிண்ட்டு, குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கணும், எனக்கு அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லுக்கும் நல்லா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இதனோட லுக் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சைட்டில் நம்ம ஒர்க் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடச்சிச்சு, அதை நான் அதில் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த சைட்டில் நம்ம ஒர்க் செய்யும்பொழுது இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த சைட்டில் உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த சைட்டு இன்ஜினியரு, இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, என்னமோ சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது, யார் எப்படி இவர்கிட்ட கொண்டாந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தா நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து நம்மள்ட்ட அவங்கெல்லாம் இப்படி நம்ம உங்களை வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸு செஞ்சுக்கிட்டு இருந்தோம், பெயிண்டிங் கிண்டிங் எதுவுமே பண்ணவே கிடையாது. இப்போ பாக்ஸ் அங்கே தான் சைட்லேயே வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால மழை ரொம்ப மழை டைமாக இருந்ததுனால நம்ம கஸ்டமர் வீட்டிலே வந்து நம்ம இடம் இருந்ததுனால அங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் பார்த்துட்டு இந்த என்ன இப்படி இருக்குன்னு சொல்லி கஸ்டமர் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் வந்து நம்மள்ட்ட கேட்கணும், சார் நான் இன்னும் பாக்ஸ் தானே சார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நம்ம இன்னும் ஆம்பிளிஃபைலாம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, நான் உங்களை நம்பி கொடுத்துட்டேன், நீங்கள் நல்ல முறையில் பண்ணி கொடுங்க, அவ்வளோதான் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இந்த எல்லாத்தையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு அவங்கள அந்த இடத்துல உட்கார வச்சு ஒரு பாட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு மூவி கிளிப்பாக இருக்கட்டும், ரெண்டுத்தையுமே நம்ம ப்ளே பண்ணி காட்டினதுக்கப்புறம் அவங்க சொன்ன வார்த்தை யார் யாரோ என்னமோ சொன்னாங்க, நான் அது வந்து உங்களுக்கு அப்பயும் நான் வந்து அவங்கள நம்பலை, ஆனால் உங்களை நம்பினேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாங்க. இது வந்து நான் வீடியோவில் சொல்லணும்னு சொல்லலை, நான் அசம்பிளை பற்றி தெரியாமல் இருக்கிற கஸ்டமர்கிட்ட வெளியிலேருந்து வர சில பேர் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, அசம்பிளை பற்றி தெரியுமா தெரியாதா இருந்தாலும் அதை ஒரு குறைச்சி சொல்லி அதை அந்த மாதிரி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க பேசுனாங்களா இல்லை அவங்களுக்கு உண்மையிலே தெரியலையான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் கஸ்டமர் நம்பினாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான சைட்டு நம்மளுக்கு. இதில் யூஸ் பண்ணி செஞ்சு கொடுத்த ஆம்ப்ளிஃபையராக இருக்கட்டும், ஆம்ப்ளிஃபையருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த இடத்துல நம்ம பா வந்து பார்க்கவே கிடையாது, வெறும் பாக்ஸை மட்டும் தான் பார்த்தாங்க, வேறு எந்த ஒரு மெட்டீரியலையுமே அவங்க பார்க்கல. ஆம்ப்ளிஃபையராக இருக்கட்டும், ரிசல்ட்டாக இருக்கட்டும். அதில் கடைசியில் நம்ம அதில் ஒயரிங் பண்ணும்பொழுது அந்த ஸ்பீக்கருக்கெலாம் ஒயரிங் அடிக்கும்போது நான் ஒயரிங் பண்ணல சார், அவங்களோட கஸ்டமர் அவங்க யார் இன்ஜினியரை வச்சுருந்தாங்களோ அதில் you work பண்ண எலக்ட்ரிஷியனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயரிங்க்கான பைப்பு கேசிங் பைப்பு அடித்து அதுக்கப்புறமேட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அந்த யார் சொன்னாங்களோ நீங்கள் அந்த அண்ணா கொஞ்சம் உங்களோட இன்ஜினியரை கூப்பிடுங்க கேட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னதுக்கப்புறம் அவங்க சொன்னதும் அதே தான் சொன்னாங்க. அப்போ எனக்கு தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த கஸ்டமரு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏங்க இப்படி நம்ம தெரியாமல் ஒருத்தவங்கள சொல்லக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் முடிய சொல்லவும், இல்லை சார் எனக்கு வந்து நான் இப்படி ரிசல்ட் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இது வந்து நம்மளுக்கு மிகவும் சாட்டிஸ்ஃபைடான சைட்டுன்னு சொல்ல முடியும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்னு எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பாக்ஸஸ்ஸு ஃபுல்லாகவே முக்கால் இன்ச்சு எம்டிஎஃப் தான். இதில் எதுலேயுமே ஒரு அரை இன்ச்சோ இல்லை வந்து அதோட திக்னஸ் கம்மியானது எந்த பலகையுமே கம்மியானது கிடையாது, எல்லாமே முக்கால் இன்ச்சு. ஒரு சின்ன ஒரு பீஸ் வைக்கிறதுனாலும் எல்லாமே முக்கால் இன்ச்சு சீட்லேயே ஃபுல்லாகவே செஞ்சதுனால பாக்ஸோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்வூஃபர் மாற்றுறதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வந்துச்சு. மாட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு போட்டு பார்க்கலாம். ஆனால் ஊஃபரோட வெயிட்டுங்கிறது நாலரை கிலோ அஞ்சு கிலோ இருக்கும். ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தி ஆறு கிலோ ஒரு சப்வூஃபர் பாக்ஸோட வெயிட்டு. டவர் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வெயிட்டு போட்டு பார்த்தப்ப இருபத்தி ஏழே கால் கிலோ இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இருக்கிற அந்த ஃப்ரேமு, அதில் பெயிண்டிங் பண்ணியிருக்கிற டிசைனில் உள்ளது ஒரு பலகை, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊஃபரை ஃபி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ஒரு பலகை, அதுக்கப்புறமேட்டு வந்து உங்களுக்கு பாக்ஸோட டெப்த்து பாக்ஸோட டெப்த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி டெப்த்து இருக்கும். உள்ளுக்குள்ளார உங்களுக்கு பாக்ஸில் பெண்ட் பண்ணி வர மாதிரியும் குறுக்கி கரெக்டாக அந்த ஏர் ஹோல்ஸ்கிட்ட வரும்போதும் அந்த ஏரை ஃப்ளோ ஆக்குற மாதிரியும் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பலகை வந்து நம்ம பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஒட்டியிருப்போம். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா டவரோட பாக்ஸோட வெயிட்டுமே உங்களுக்கு நல்லா கனமாகவே வந்து அமைஞ்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி புஷ்ஷு எல்லாமே வந்து வச்சுருக்கிறோம். புஷ்ஷு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான புஷ்ஷு, வெயிட் தாங்குற மாதிரியான புஷ்ஷு யூஸ் பண்ணியிருக்கிறோம். சப்வூஃபரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது சோனி எக்ஸ்ப்ளோட ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் நாலு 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 ஓம்ஸுங்கிறதுனால இந்த பாக்ஸோட வெயிட்டு அவ்வளோ அதிகம் பண்ணியிருக்கோம். இல்லை ஏர் ஹோல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு இன்ச்சில் ரெண்டு ஏர் ஹோல்ஸ் வந்துடும். அதே மாதிரி டவர் பாக்ஸில் ஏர் ஹோல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக எண்டில் வந்து உங்களுக்கு மூணு இன்ச்சில் ஏர் ஹோல்ஸ் வந்துடும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மெட்டல் சாக்கெட்டு, ஸ்பீக்கர் டெர்மினல் அந்த இதை வச்சுருப்போம். ஸ்பீக்கர் டெர்மினல் மெட்டல் சாக்கெட்டில் போட்டு ரெடி பண்ணியிருப்போம். எல்லாமே உங்களுக்கு ஒரு கிளாஸி லுக்கில் வர மாதிரியான பிளாக் கலர் பெயிண்ட்டும், ஃப்ரண்ட்டில் உள்ள ஆஷ் கலரை வந்து உங்களுக்கு டிசைனும், உங்களுக்கு எல்லாமே பெயிண்ட்டு ஹை குவாலிட்டியான பெயிண்ட்டு, ரேட் அதிகமான பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் உரிச்சிக்கிட்டு வராது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபேட் ஆகாது. லேசாக ஒரு துணியை வச்சு தொடச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கிடச்சிச்சோ அதே மாதிரியே இருக்கும். இன்னும் ஒரு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா லேசாக உங்களுக்கு எப்போயாவது உங்களுக்கு வீட்டை க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பாக்ஸில் உள்ள பாக்ஸில் உள்ள ஒரிஜினாலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னா அந்த பாக்ஸில் ஒரிஜினாலிட்டியை கொண்டு வரதுக்கு நீங்கள் ஒரு தேங்காய் எண்ணெயை வச்சு ஒரு தொட தொடச்சி விட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்தீங்கன்னா புதுசு மாதிரி ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரியான பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த சைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம செஞ்ச ஒர்க்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் கஸ்டமைஸு பாக்ஸஸ் தான். எல்லா பாக்ஸுமே நம்ம ஒரு கஸ்டமர் சைட்டில் நம்ம போட்டு கொடுக்கும் பொழுது கஸ்டமர் வீ என்ன விரும்புகிறாங்க அந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி பாக்ஸ் போட்டால் நல்லாவும் இருக்கும், அதே மாதிரி ஆடியோ ரிசல்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி போடுறோம். இதில் எதுவுமே கஸ்டமர் வந்து எனக்கு இது வேணும் அதுதான் வேணும்னு சொல்லி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று, எனக்கு லுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கணுன்ற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை மாதிரியே பண்ணி கொடுத்துருந்தோம் நான் நம்புகிறேன்.
இது எல்லாமே ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பெயிண்டிங் பண்ணியிருப்போம். பெயிண்ட்டு பண்ணினது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெயிண்டிங்க்கு மட்டுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நாள் எடுத்துக்கிட்டோம். எல்லா பாக்ஸையும் பெயிண்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்லாம் காய வச்சோம். அந்த நேரத்தில் மழை வந்து அதிகமாக இருந்ததுனாலையும் உங்களுக்கு காய வைக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கிச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸை அதிக நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் சைட்டில் ஃபிக்ஸ் பண்ணோம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேமு தனித்தனியாக ஃப்ரண்ட்டு ஃப்ரேம் வந்துடும். ஃப்ரண்ட்டு ஃப்ரேமில் உள்ள ஆர் அந்த ஹோலில் உங்களுக்கு ஸ்டீல் கிரில்லு உள்ளேருந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் வெளியிலேருந்து தொட்டிங்க அப்படின்னா ஊஃபர்லலாம் கைப்படவே படாது, அந்த ஸ்டீல் கிரில்லில் தான் போய் படும். ஸோ உங்களுக்கு ஸ்பீக்கராக இருக்கட்டும் ஊஃபராக இருக்கட்டும் எல்லாமே சேஃப்டியாக இருக்கும். இது இதோட ஃபுட்டேஜ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கஸ்டமர் சைட்டில் நம்ம ஒர்க் பண்ணி அந்த நேரத்தில் காய வச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணியிருந்தோம். இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்டமர் சைட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம ஆடியோ ரிசல்ட்டு போட்டு காட்டும் போது எடுத்த வீடியோ அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்வூஃபரு, ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு, அதுக்கான டவர் பாக்ஸு. மேலே உள்ள பெயிண்ட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாஸி லுக்கில் வருதுன்னு பாருங்கள். அடுத்து இந்த சைடில் கீழேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சென்டர் பாக்ஸு மேலே வைக்க வேணாம், எங்களுக்கு கீழே வச்சுருங்க அப்படின்னாங்க. மாஃப் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கீழே வச்சுட்டோம். இது front right, surround right, surround left எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவர் பாக்ஸு, சென்டருக்கு மட்டும் சவுண்ட் பார் டைப்பில் பாக்ஸு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் லுக்கு, அந்த கஸ்டமர் வீட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஓவரால் லுக்கு. இந்த ஓவரால் லுக்கு இந்த இடத்துல எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் அவங்க யூஸ் பண்ணியிருக்க டிவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சோனியில் எண்பது இன்ச்சு டிவி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதோட குவாலிட்டி ஒரு சோனினே எடுத்துக்கிட்டிங்கனாலே அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அவங்க ஒரு சோஃபா மாதிரி போட்டு உட்காந்து பார்க்குற மாதிரி அதை வந்து ரெடி பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. இது நம்ம யூஸ் பண்ணியிருந்த சோனி எக்ஸ்ப்ளோரோட ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் ஃபோர் ஓம்ஸ் உள்ள சப்வூஃபர். இதுதான் அந்த சைட்டில் நம்ம யூஸ் பண்ணியிருந்தது. இப்போ இந்த சைட்டில் உங்களுக்கு நம்ம ஏன் ஆடியோ ரிசல்ட் போட்டு காட்டல அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூ வந்துடுது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ காப்பிரைட் இஷ்யூ ஃப்யூச்சர்லேயே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி சும்மா அப்படியே உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம். இதுதான் அதில் யூஸ் பண்ணியிருந்த ஆம்பிளிஃபயர். ஃபுல்லாகவே ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி Dolby D T S five point one ஒரிஜினலாக பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆம்பு தான் இது. இதில் வந்து எப்படின்னா ஆப்டிக்கல், கொயாக்சியல், ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி, ஒரு aux, Bluetooth, F Bluetooth, U S B, இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க மாதிரியான ஒரு ஆம்பிளிஃபயரு. இதில் நீங்கள் நார்மலாக ஒரு ஓடிடியாக இருக்கட்டும் இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிளாட்ஃபார்மில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பே பண்ணி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஃபைவ் பாயிண்ட் ஒனில் இந்த ஹெச்டிஎம்ஐ இன்புட்டு கொடுக்கும்போது பிரிஞ்சு வரும்.
அதே நீங்கள் வந்து ஒரு டால்பி பிரிண்ட்டு டவுன்லோடு பண்ணி போடுறீங்க அப்படின்னா அது ஒரு பென்ட்ரைவில் ஏற்றி அந்த டிவியில் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணும்பொழுதும் இதில் உங்களுக்கு டால்பி வந்து ப்ளே ஆகும். நீங்கள் என்ன ஃபார்மேட்டில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துடும். டால்பினா டால்பி, டிடிஎஸ்னால் டிடிஎஸ்ஸு. இல்லை நீங்கள் கொடுக்குற பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு அந்தளவு குவாலிட்டியாக இல்லை அப்படிங்கும்போது இந்த கிட்டில் உள்ள ஒரு டால்பி சாரி ப்ரோலாஜிக் டூ அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் மூலியமாக உங்களுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பிரித்து கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் இல்லாட்டியும் அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துரும். உங்களுக்கு அதிலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு சேனலுக்கும் இதில் யூஸ் பண்ணியிருக்க ரிமோட்டு தனித்தனியாக உங்களுக்கு சேனலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு உட்காந்த இடத்துல ரிமோட்லேயே உங்களுக்கு கம்மி பண்ணிக்க முடியும். இதில் ரைட்டில் இருக்கிற மாஸ்டர் கண்ட்ரோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே உண்டான ஒரு டீகோட்ரு, அந்த உள்ளார உள்ள டீகோடர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணியிருக்கான ஒரு என்கோடரு ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்போட ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல சப்பு வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் மாற்றிங்கன்னு அப்படின்னா சப்போட ஃப்ரீக்வன்சி லெஃப்ட் சைட்லேயும் கொடுத்துருக்கோம். சப்போட வால்யூம்ங்கிறது நீங்கள் வந்து ரிமோட்டில் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பு ஃபோருக்கு transistor five two double zero one nine four த்ரீல சப்பு ஃபோருக்கு சேனலுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கோம். முதல்ல you use பண்ணியிருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி எட்டு ஆம்ஸ் பக்கம் வரும். ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்புக்கு பதினஞ்சு ஆம்பியரும் பன்னெண்டு ஆம்பியர் வந்து சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு மெயினாக தனித்தனியாக ஆடியோ ரிசல்ட் வரணும் அப்படின்றதுக்காண்டியும் சப்பில் வால்யூம் வச்சா சேனலில் குறைஞ்சிடக்கூடாது, சேனலில் வால்யூம் வந்து குறையும் பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் தனித்தனி டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு ஆடியோ எந்த அளவும் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட் குறையாத மாதிரியும் வால்யூம் வச்சாலும் குறையாத மாதிரியும் அந்தளவுக்கு கிளியராக இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதையுமே ரெடி பண்ணி கஸ்டமர் சைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஆம்ப்ளிஃபையரே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நிறையா யூடியூப் சேனலில் எல்லாருமே செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன் நம்மள்கிட்ட வாங்கினா அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்ப்ளிஃபையரே அசம்பிள் பண்ணி தரோம். அதுக்கு டிரான்ஸ்ஃபார்மராக இருக்கட்டும் மெட்டீரியலாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் எந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி நம்மளுக்கு ப்ராப்ளம் வரல, லைஃப் நல்லா வருது அப்படின்ற மெட்டீரியலை தான் நம்ம வந்து குவாலிட்டியாக கேட்குற கஸ்டமருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல போனால் இந்த மாதிரி டால்பி டிடிஎஸ் ஆம்ப்ளிஃபையர்னு வரும்போது மேக்ஸிமம் வந்து ஆர்டர் வர்றது அதிக வாட்ஸில் தான் வரும். அதிக வாட்ஸில் தான் கேட்பாங்க. அதிக வாட்ஸ் அப்படின்னா சேனலுக்கு ப ஹண்ட்ரட் வாட்ஸு மினிமமாக, சப்பு பொருக்கு டூ ஹண்ட்ரட் வாட்ஸு, அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற மாதிரி சப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த மெட்டீரியலுக்கு வாரண்டியோ கேரண்டியோ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயுமே நமக்கு மெட்டீரியல் வாங்குற இடத்துல கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது என்னென்ன இஷ்யூனால நம்மளுக்கு இது ஃபால்ட் ஆகும் அப்படின்னு அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணி அதுக்கும் ஏற்ற வரையில தான் நம்ம மெட்டீரியல் சூஸிங் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இப்போ வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்ஸை அது ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன். ஐம்பது வாட்ஸு, நூறு வாட்ஸு, நாற்பது வாட்ஸு இந்த ரேஞ்சில் இருக்கிற ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஊஃபர்ஸு, சப் ஊஃபருக்கு hundred, two hundred, ten inch ten ten inch twelve inch sub woofers, single magnet, double magnet, இந்த மாதிரி இந்த நாலு கேட்டகரியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்குற ஆம்ப்ளிஃபையருக்கு நம்மளாக கஸ்டமைஸ் பண்ணி அந்த ஸ்பீக்கர்ஸு ரெடி பண்ணி கொடுக்குறோம். பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் ஓம்ஸில் இருக்கும். ஏன் எயிட் ஓம்ஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கேரண்டி இருக்காது. மேக்ஸிமம் வந்து ஃபால்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐசி போகிறது, இல்லைன்னா சின்ன சின்ன காம்பனண்ட் போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் உருவாகும். மேக்ஸிமம் ஆம்ப்ளிஃபையரில் ஃபால்ட்டு வரதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆம்ப்ளிஃபையரோட ஹீட்டு. நம்ம ஹீட்டுக்கு வேண்டி ரெண்டு விதம் பண்ணிகிட்ருக்கோம். அதிக டெம்பரேச்சரில் ரன் ஆகும் பொழுது கட் ஆகிற மாதிரியான ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஒன்று. ரெண்டாவது, அதையும் தாண்டி அதிக உங்களுக்கு ஹீட் ஆகுது அப்படின்னா அதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்பீக்கர் தான், அதோட ஓம்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா காரணமாக இருக்கும். இல்லை வந்து வாட்ஸுமே சில இடத்துல அதிகமாக இருக்கும்போது ஹீட் ஆகிற ப்ராப்ளம் வரும். ஸோ ஆம்ப்ளிஃபையருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீக்கர் இருக்கணும், ஸ்பீக்கருக்கு ஏற்ற மாதிரி ஆம்ப்ளிஃபையர் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்ருக்குறோம். இந்த சைட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பிராண்டட்னு கேட்டதுனால அந்த பிராண்டடில் உள்ள ஓம்ஸ் வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆம்ப்ளிஃபையருக்குள்ளார உள்ள மெட்டீரியலையுமே ஆல்ட்ரு பண்ணி தான் சொல்லியிருக்கோம். ஸோ லைஃபுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இது மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இதில் யூஸ் பண்ணியிருந்த ஆம்ப்ளிஃபையரு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் செஞ்சு வாங்கிக்கலாம். நம்மளோட ஸ்பெசிஃபிக்காக ஏன் நம்ம வந்து ஒரு மாறுதலாக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸில் பெயிண்டிங்கு, கார்பெட்டு, மைக்கா நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது கிடையாது. மைக்கா ஏன் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா, அந்த பாக்ஸு அப்புறம் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சி வந்துடுது. ஒரு மழை டயத்தில் ஒரு கூலிங்கான பிளேஸாக மாறும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மேலே வந்து உறிஞ்சி வந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. அது நான் வாங்கின மேலே மைக்கா சீட்டில் இருந்த ப்ராப்ளமாக இல்லை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுதா அப்படின்றது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் உடையும் போது உரிச்சிட்றாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களாம், அவங்களே அதை நோண்டி நோண்டி அதை உரிச்சிருவாங்க. ஸோ அந்த இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பேர் சொன்னதுனால ப்ளை மைக்கா இருக்கிற மாதிரியே ஒரு நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் சீட்டு வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த சீட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடையாது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அதே மாதிரி ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுபது வகையான மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த எல்லா மெட்டீரியலுமே உங்கள் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டிட்டு அதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதை தான் நம்ம வந்து இன்டீரியருக்கு யூஸ் பண்ணுவோம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது. அதே மாதிரி சைட்டுக்கு இந்த சைட்டுக்கு போகும்போது எனக்கு பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியா தோணுனால கஸ்டமர்கிட்ட பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி ஆரம்பித்தோம். அந்த பெயிண்டிங்காக இருக்கட்டும், பெயிண்ட்டு, கார்பெட்டு எல்லாத்துக்குமே வந்து ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த மாதிரி பெயிண்ட்டு நம்ம ஹை குவாலிட்டியில் யூஸ் பண்ணும்போது ரேட்டு கண்டிப்பாக அதிகமாக வரும். யாரும் ரேட்டு கேட்குறீங்க கமெண்டில் அப்படின்னா கமெண்டில் கேட்காதீங்க, நேராக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து எல்லா டீட்டெயிலுமே அந்த வாட்ஸ்அப்லேயே சொல்லிடலாம்.
இந்த ஆம்ப்ளிஃபையரில் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற பவர் ஆம்புங்கிறது சப்வூஃபருக்கு ஃபோர் டிஆர் மோனோ தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த சோனியை பொறுத்தளவு நீங்கள் எயிட் டிஆர் மோனோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம வந்து இந்த இடத்துல எயிட் டிஆர் யூஸ் பண்ணல அப்படின்னு சில டவுட்டுகள் சில பேருக்கு வரலாம். அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். அந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துக்கு ரொம்ப எனக்கு பேஸ் வந்து அதிகமாக தேவையில்ல, கம்மியாக இருந்தாலே போதுன்ற ஃபஸ்ட்டு இதே நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்கும்போதே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு சோ பிராண்டடாக கேட்டதுனால நம்ம சோனி யூஸ் பண்ணியிருந்தோம். ஜேபிஎல் நம்ம போல் சோனி யூஸ் பண்ணியிருக்கோம். அவங்க சோனி இருந்தால் நல்லாயிருக்கும்னு விருப்பப்பட்டதுனால ஸோ சோனி யூஸ் பண்ணோம். இதில் உள்ள ஆம்ப்ளிஃபையர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஃபுல்லாகவே பிராண்டட் மாதிரி பனானா சாக்கெட்லாம் போட்டு ரெடி பண்ணியிருப்போம். இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இதே மாதிரி உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா இதில் நான் சில விஷயங்கள் இப்போ சொல்லிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிங்க. இதில் வந்து ஆம்ப்ளிஃபையரில் காம்ப்ரமைஸே கிடையாது. ஏன்னா ஆம்ப்ளிஃபையரில் உள்ள உள்ள மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ காம்ப்ரமைஸே கிடையாது. ஸோ ஆம்ப்ளிஃபையரை ஒதுக்கி வச்சுருங்க. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸஸ் இதே மாதிரி லுக்கில் வேணும் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இவ் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம ஆல்ட்ரு பண்ண முடியும். நான் ஏன் அதை நான் சொல்கிறேன்னு சொல்லிடுறேன். இதே மாதிரி லுக்கில் ரேட்டு கம்மியாக நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எல்லார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் இருக்கிறது கிடையாது. அவங்களுக்காண்டி தான் நான் இப்போ தனியாக இப்போ பேசுகிறது. பெயிண்டட் பாக்ஸில் ரேட்டு கம்மியாக செஞ்சுக்க முடியும். ஆனால் பாக்ஸோட சப்வூஃபர் பாக்ஸில் நம்மள்ட்ட நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய டைமென்ஷனில் நம்ம பாக்ஸ் செஞ்சு கொடுக்குறோம். அது வந்து உங்களுக்கு பாக்ஸு வந்து ரேட்டு கம்மியாகவும் இதே மாதிரி அவுட்டர் லுக்கும் கொடுக்குற மாதிரியும் பாக்ஸு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் டவர் பாக்ஸ். டவர் பாக்ஸு உங்களுக்கு த்ரீ ஃபீட்டு நம்ம போடணும்னு யூஸ் பண்ண கிடையாது, நம்ம சின்னதாக்கியும் போட்டுக்கலாம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ரேட்டு குறையும். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஊஃபர் தான் நம்ம வந்து சோனி யூஸ் பண்ண இடத்துல ஒரு கேபிட்டலோ இல்லை ஒரு ஹெச்எக்ஸோ அந்த மாதிரி ரேட்டு கம்மியாக யூஸ் பண்ணும்போது ரேட்டு கம்மி பண்ணி பண்ணிக்கலாம். நம்மளோட கஸ்டமைஸ் அப்படின்றதும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும். பட் இந்த பிராண்டட் யூஸ் பண்ணுறதோட கண்டிப்பாக வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த ஆம்ப்ளிஃபையருக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வீட்டில் தேட்டர் செட்டப் போட்டு தேட்டர் மாதிரி ரிசல்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் போடணும்னு நான் சொல்லவே இல்லை. பேசிக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு ஊஃபருக்கான நூறு வாட்ஸு ஊஃபரு, அதுக்கு உண்டான மாதிரி நார்மலாக வந்து உங்களுக்கு ஒரு பஜார் பாக்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் இருந்துச்சுனாலே போதும். அந்த மாதிரி இருக்கிற பாக்ஸ்லேயே உங்களுக்கு அந்த மாதிரியான ரிசல்ட் கொண்டு வர முடியும். பட் சப்வூஃபர் பாக்ஸு நம்மளுக்கு இங்கே வாட்ஸ் இரநூறு வாட்ஸ் தான் நம்ம நாலு டிரான்சிஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ம சின்ன சைஸில் உள்ள அந்த பதினெட்டுக்கு பதினெட்டு பாக்ஸை போட்டும் இதே மாதிரி ஆம்ப்ளிஃபையருக்கு நீங்கள் ஒரு வீட்டில் தேட்டர் செட்டப் பண்ண முடியும். இதில் வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன் இருக்கா இல்லையான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. உங்களுக்கு எதுவும் இதை பற்றின டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத சொல்லிவிடுங்க. நீங்கள் மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டு இருக்கும், வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டு இருக்கும். ரொம்ப ரேட்டு கம்மியாக எதிர்பார்க்காதீங்க, அது மெட்டீரியலோட குவாலிட்டியே குறைக்கிற மாதிரி ஆகிடும், உங்கள் லைஃப்பும் வந்து உங்களுக்கு கேள்விக்குறி ஆகிடும். இது வரைக்கும் பார்த்துருப்போம் நம்மளோட சேனலை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம செய்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கையாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் கஸ்டமருக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நேரில் வரதுனாலும் வரலாம், உங்களுடைய விருப்பம்தான். எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் ரேட்டு சொல்லிவிடுவேன். ஒரு ஒரு இடத்துக்கும் இந்த மாதிரி செட்டப் போடும்பொழுது ரேட்டு அதிகமாகவும் வரும், கம்மியாகவும் வரும். நான் மறுபடியும் சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சொன்ன சைட்டு மே விஷயங்கள் எல்லாமே நம்ம ப்ரீவியஸாக ஒரு இடத்துல நம்ம செஞ்சு கொடுத்து ஏற்கனவே அப்லோடு பண்ணது தான். முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோவில் தெளிவாக எதையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னதுனால நம்ம அந்த வீடியோவை எடுத்து reupload பண்ணி அதில் வாய்ஸ் ஓவர் கொடுத்தா நம்ம அதை போட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம செஞ்சு கொடுத்த சைட்லேயே நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு கேட்டது இதுதான். அதனால் மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த வீடியோ வந்து ஏற்கனவே செஞ்சு கொடுத்து அது நிறைய கஸ்டமர் வீடியோ பார்த்துட்டு இதில் எங்களுக்கு டீட்டெயில் பத்தலை அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து அதை அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருக்கோம். இதில் ரேட்டு கம்மியாக செஞ்சுக்க முடியுமா, ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டதுனாலுமே இந்த வீடியோவை reupload பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.